கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பத்துல ரெண்டு மூன்று நான்காம் இடங்கள்ல இப்போது சந்திரன் இருக்கிறார். எல்லா கிரகங்களும் சாதகமான அமைப்புல தான் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்குது. ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்க வக்கரகதியில திரும்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, பணவரவு, மனோதைரியம் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நிலையில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு தேடி தேடி உதவிகளுக்காக அலைந்த நிலைமைகள்லாம் மாறி இப்போது நீங்க அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அளவிற்கு பண வசதி, பொருளாதார பொருளாதார வசதியில பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்போது அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் வரும். கன்னிக்கு இப்போதெல்லாம் சோதனைகள்லாம் நிச்சயமா கிடையாதுங்க. கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல வாரமாகவே, ஆரம்ப வாரமாகவே இந்த வாரத்தை சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியாக, இது கண்டக சனியாக ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட அவர் இப்போது உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறனால குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்ன ஒண்ணு, காதல் கீதல்னு அப்படியே நேரங்கள் வேஸ்ட் ஆகாம, ஏன்னா இப்ப வரக்கூடிய காதல், இப்போது புதிதாக வரக்கூடிய காதல் அடுத்த வருஷம் பிரேக்கப்ல வந்து முடியும். நான் சொன்னா இப்ப கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனா நடப்பது நடந்துதான் தீரும் இல்லையா? சில நிலைகள்ல இன்றைக்கு பர்சனல் சொந்த வாழ்க்கையில சின்ன சின்ன ஒரு பின்னடைவுகள் இருந்தாலும் கூட வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் என்கின்ற ஜீவன அமைப்புகள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது குறைவே இல்லை. சிலருக்கு மட்டும் வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு செக்ஷன் மாறுதல் போன்ற அமைப்புகள், சிலருக்கு வேலையே போனாலும் இந்த வாரத்துல ஏதாவது வேலை போறதுக்கான அமைப்புகள் இருந்தாலும் இதை விட நல்ல வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது பெருமளவு எல்லா கிரகங்களும் ஒரு நான்கு கிரகங்கள் சாதகமான நிலைமையில் இருக்கின்றன. ஆறாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் குரு பகவான், ராசியும் ராசிநாதனும் வலுவாக இருப்பது, இரண்டாம் இடத்துல சுக்கிரன் என்பது எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் அத்தனையும் நீங்கள் அப்படியே படிப்படியாக சாதிக்கக்கூடிய, சோதனையை எல்லாத்தையும் சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருப்பதால் துன்பங்கள் பெரிதளவிற்கு இல்லாத நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.